நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாங்கள் இந்த அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது காரணம் என்னென்னா, தமிழகத்தில் மொத்தம் பிள்ளைமார், முதலியார், அதாவது வெள்ளாளர்னு சொல்லுவோம் அதுக்கு முன்னாடி. அதை ஃபஸ்ட்டாக அந்த வெள்ளாளர் தான் அந்த அமைப்பாக இருந்தது. அதை அதிலிருந்து பிரிஞ்சு நார்த் முல்லா நார்த் சைடு பார்த்திங்கன்னா வேலூர் அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் முதலியாரும், சவுத்தெல்லாம் பிள்ளைமார் அப்படின்னு பிரிஞ்சு, ஆனால் ஒரே இதுதான். அந்த வெள்ளாளர் அமைப்பை ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டில் ஒருங்கிணைத்து கிட்டத்தட்ட 2 கோடி நபர்கள் இருக்கிறாங்க. அவங்கள ஒருங்கிணைத்து கொண்டு போகணுங்கிறத எங்களுடைய இந்த முயற்சி. இது நாங்கள் 2 வருஷமாக இதை துவங்கி 2 ஆண்டுகள் முடிந்து 3வது ஆண்டாக போயிட்டுருக்குறோம். இது சாதாரணமான ஒரு அமைப்பை நாங்கள் இதை எடுத்துகிட்டு போகாமல் ஒரு மக்களுக்கு, அதாவது சமுதாய மக்களுக்கு நம்ம சொல்லிகிட்டே இருந்து செய்கிறத விட நம்ம செஞ்சு காமிச்சோன்னா நம்மளை பார்த்து மற்றவங்களாம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் நாங்கள்.